இன்றைய பைபிள் வசனங்கள். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர்; தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். சங்கீதம் அதிகாரம் 145 வசனம் 9. ஆண்டவரே என் ஆயர்; எனக்கேதும் குறையில்லை.
திருப்பாடல்கள் அதிகாரம் 23 வசனம் 1.
ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே; இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். திருப்பாடல்கள் அதிகாரம் 118 வசனம் 24. அதற்கு நான் சொல்வது, நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதைச் செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளை மாட்சிக்காகவே செய்யுங்கள். 1 கொரிந்தியர் அதிகாரம் 10 வசனம் 31.